ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் பாலு அப்படின்னு ஒரு பையன் இருந்தானா. அவனுக்கு பறவைகள்னா ரொம்ப பிடிக்குமா. அவன் அவன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு கூண்டு, மரத்தில் இருக்கிற கூண்டில் பறவையை வச்சு வளர்த்துட்டு இருந்தானா. அந்த பறவைக்கு அவன் சாப்பாடு கொடுப்பான், அதை நல்லா பார்த்துப்பானான். ஆனாலும் அந்த பறவை ரொம்ப சோகமாக இருக்குமா. அந்த கூண்டில் இருக்கிற பறவை சோகமாக இருக்கிறத மரத்தில் இருக்கிற இன்னொரு பறவை பார்த்துட்டு இருந்துச்சான். ஒரு நாள் மரத்தில் இருக்கிற பறவையும் கூண்டில் இருக்கிற பறவையும் பேசிக்கிச்சான். ஏய், ஏன் நீ எப்போ பார்த்தாலும் சோகமாக இருக்க? ஆமாம், உனக்கு என்ன, நீ பறக்கிற, பாட்டு பாடுற, சந்தோஷமாக இருக்க. ஆனால் நான் அப்படியா இந்த கூண்டுக்குள்ளேலாம் அடைஞ்சிட்டு இருக்கேன். என்னால் உன்ன மாதிரி பறக்க முடியலையே. அப்படியா, உனக்கு என்ன மாதிரி பறக்கணுமா? நான் உன்னை பறக்க வைக்கிறேன். அப்படியா, நீ என்ன பறக்க வைப்பியா? உன்னால முடியுமா? எப்படி எப்படி கொஞ்சம் சொல்ல. நீ பொறுத்திருந்து பாரு, பார்க்க தானே போற அப்படின்னு சொல்லி அந்த பறவை பறந்துருச்சான். எப்பவும் போல பாலு அதுக்கு சாப்பாடு கொடுக்க வரும்போது மரத்தில் இருக்கிற பறவை பாலு கிட்ட பேச போச்சான். பாலு பாலு, நீங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறீங்க, எல்லாம் பண்றீங்க, ஆனா சந்தோஷமா இருக்கான்னு பாத்தீங்களா? ஆமா, அது கொஞ்சம் சோகமாக தான் இருக்கு. ஏன் அப்படி சோகமாக இருக்கு? எங்களை மாதிரி பறவைங்களுக்கெல்லாம் பறக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும், அதுதான் எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் நீங்கள் அது கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருந்தீங்கன்னா அது எப்படி சந்தோஷமாக இருக்கும்? அப்படியா, சரி, அது சந்தோஷமாக இருக்குன்னா நான் அதை திறந்து விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போயிட்டாங்களாம். அப்புறமா பாலு வந்து கூண்டில் இருக்கிற பறவையை திறந்து விட்டுட்டானா. கூண்டில் இருக்கிற பறவை மரத்தில் இருக்கிற பறவை கிட்டேயும் பாலு கிட்டேயும் thank you அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிடுச்சான். பாலுவும் போயிட்டானா. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கிடைக்கிற சுதந்திரம் கிடைச்சாதான் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அவங்கள எப்படி பார்த்துக்கிட்டாலும் அவங்க சோகமாக தான் இருப்பாங்க. Bye friends.